எது தமிழ் புத்தாண்டு? சித்திரை ஒன்றா, தை ஒன்றா, இல்லை மூன்றாவதாக வேறு ஏதேனும் ஒன்றா? தெய்வங்களுக்கு படைக்கப்படும் உணவுகளில் இருக்கும் பாகுபாடு, அதன் பின்னிருக்கும் அரசியல் என்ன? ராஜராஜ சோழனை ஏன் இன்னும் கொண்டாடுகிறோம்? ராஜராஜனின் ஏகாதிபத்தியம் என்ன? தமிழ்நாட்டில் சாதி ஆய்வுகள், டங்கல் திட்டம், காட் ஒப்பந்தம், இது எல்லாத்தையும் ஒரே புத்தகத்தை தெரிஞ்சுக்கணுமா? வாங்க புத்தகத்தை புரட்டலாம். உலகத்தமிழ் வாசகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் புத்தகம் த்ரீ சிக்ஸ்டி பகுதியில் பார்க்க போகிற புத்தகம் தொ. பரமசிவன் எழுதின மரபும் புதுமையும். இது இந்த ஆண்டு ஜனவரி மாதம் வெளியான புத்தகம். சமீபத்தில் நடந்த சென்னை புத்தக கண்காட்சியில் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இது ஒரு கட்டுரை தொகுப்பு. நூலாசிரியர் சமூக பண்பாடு தளத்தில் மிக முக்கியமான ஆய்வாளர் தோப்பா என்று அன்போடு அழைக்கப்படுகிற பேராசிரியர் தொ. பரமசிவன் அவர்கள். அவருடைய பல ஆய்வுகள் ஆண்டாண்டு காலமாக இருந்து வர பல நம்பிக்கைகளை தரவுகளோட மறு ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்கு. பல திரிக்கப்பட்ட மறைக்கப்பட்ட வரலாறுகளோட உண்மைத்தன்மையை சான்றுகளோட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கு. அந்த வகையில் பல்வேறு காலகட்டங்களில் அவர் எழுதிய உரையாற்றிய கட்டுரைகளின் தொகுப்பு தான் இந்த மரபும் புதுமையும் நூல். வடிவமைப்பில் சின்ன சைஸ் புத்தகம் தான் இது. எந்த அளவுனா பாக்கெட் சைஸ் நாவல்களை விட சற்றே பெரிய சைஸ் புத்தகம், அவ்வளவுதான். மொத்தமே நூற்றி மூணு பக்கங்கள் தான். பெரும்பாலும் எளிமையாக படிக்க முடிகிற சின்ன சின்ன கட்டுரைகளை கொண்டது. அதே நேரத்தில் லைட் ரீடிங் வகையைச் சேர்ந்த புத்தகம்னு சொல்லிட முடியாது. ஏன்னா இதில் பேசப்பட்டிருக்கிற விஷயங்கள் அவ்வளவு ஹெவியானது. இதில் மொத்தம் பன்னிரெண்டு கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கு. அதில் சில கட்டுரைகள் ஏற்கனவே வேறு சில தொகுப்புகளில் வந்திருந்தாலும் இந்த தொகுப்புக்காக ஆசிரியரால் செம்மைப்படுத்தப்பட்டவைன்னு பதிப்புரையில் சொல்லியிருக்காங்க. அனைத்து கட்டுரைகளுமே தமிழ் மண்ணோட தொன்மம், வரலாறு, பண்பாடு குறித்து பல்வேறு கோணங்களில் அலசுது. சமயம், சாதியம், மொழி போன்ற தளங்களை நின்று பண்பாட்டு மாற்றங்களை, கால மாற்றங்களை அணுகிறதால இதில் இருக்கிற ஒவ்வொரு கட்டுரையுமே முக்கியமானதாக அமைஞ்சிருக்கு. இதுதான் இந்த புத்தகத்தில் இருக்கிற பன்னிரெண்டு கட்டுரைகளோட ப பட்டியல். இதில் முதல் கட்டுரையாக இருக்கிற மரபும் புதுமையும் கட்டுரை ஆசிரியர் ஆற்றிய உரையின் எழுத்து வடிவம். தொன்று தொட்ட பழக்க வழக்கங்களையும் இன்றைய மாற்றங்களையும் விரிவாக பேசுகிற கட்டுரை இது. அடுத்ததாக இருக்கிற தமிழ் புத்தாண்டு கட்டுரை சித்திரை ஒன்றா தை ஒன்றான்னு பல காலமாக இருந்து வர விவாதங்களை தொடர்பானது. அதில் ஆசிரியர் மூணாவதாக முன்வைக்கிற நாள் ஒன்றும் இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. பொதியமலை பிறந்த மொழி வாழ்வறியும் காலமெல்லாம்ங்கிற அடுத்த கட்டுரை தமிழ் தாத்தா உவேசாவின் தமிழ் தொண்டு பற்றியது. வைதீகத்தின் இருண்ட முகம் கட்டுரை சமணம், பௌத்தம் சமயங்கள்லேருந்து வைதிக மதம் எடுத்துக்கொண்ட பல விஷயங்களை, கோவில்களை சான்றுகளோடு விளக்குது.
ராஜராஜ சோழனை ஏன் கொண்டாடுறோம், அவருடைய ஏகாதிபத்தியம் எப்படிப்பட்டதுன்னு அடுத்தடுத்த கட்டுரைகளில் கல்வெட்டு சான்றுகளோடு விளக்கியிருக்கிறாரு தொ.ப. அன்னம் பகு குருவிதன்ற ஒரு புத்தகத்தை பற்றின விமர்சன கட்டுரையும் இதில் உண்டு. தெய்வங்களின் உணவுரிமைங்கிற அடுத்த கட்டுரை நாட்டார் தெய்வங்களுக்கு இடப்படுகிற படையல் பற்றி அலசுது. வைதிக தெய்வங்களுக்கு இடு படைக்கப்படும் உணவுக்கும் இதற்கும் இருக்கிற வேறுபாடு, அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல்னு மிக முக்கியமான கட்டுரை இது. ராமர் பாலம் குறித்து புராண நம்பிக்கைகளையும் வரலாற்று தரவுகளையும் விவரிக்கிற அடுத்த கட்டுரை ராமர் பாலம் தொடர்பான வட இந்தியர்களோட பார்வை என்னன்னு புரிய வைக்குது. தமிழ்நாட்டு சாதிகள் குறித்து இதுவரை நடைபெற்ற ஆய்வுகள், அது பற்றிய நூல்கள் பற்றி தான் அடுத்த கட்டுரை விரிவாக விளக்குது. அடுத்தது உலகமயமாக்கலால் வாசிப்பில் ஏற்படுற மாற்றங்கள் பற்றி ஆசிரியர் ஆற்றின உரையோட கட்டுரை வடிவம். உலகமயமாக்கல் பண்பாட்டு மீது நடத்தும் தாக்குதல் என்னன்னு இந்த கட்டுரையில் பேசியிருக்கிறார் ஆசிரியர். டங்கல் திட்டம், காட் ஒப்பந்தம், அதனால் நாட்டிற்கு நுழைந்த அந்நிய வணிகம்னு விலாவரியாக பேசுகிற கட்டுரை தான் டங்கல் எனும் நயவஞ்சகம். புத்தகத்திலேயே நீண்ட கட்டுரை இதுதான். இந்த மரபும் புதுமையும் நூலை காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதோட ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதிப்போட விலை நூறு ரூபாய். இந்த புத்தகத்தோட ஐஎஸ்பிஎன் நம்பரை கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் பகுதியிலையும் கொடுத்துருக்கோம். இந்த நம்பரை கூகுளில் சர்ச் பண்ணாலே இந்த புத்தகத்தை பற்றின மேலும் விவரங்களை உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிற ராஜராஜ சோழன் குறித்த கட்டுரையில் சில வரிகளை பார்க்கலாம். தஞ்சை கோவிலுக்கு தான் மட்டுமின்றி தன் பணியாளர்கள் அனைவரையும் நன்கொடை அளிக்கச் செய்திருக்கிறான். தன்னுடைய பெயரே எல்லா இடங்களிலும் விளங்க வேண்டும் என்பதற்காக பணியாளர்களுக்கு மிக உயர்ந்த விருதாக தன்னுடைய பெயரான ராஜராஜன் என்பதை அளித்துள்ளான். ராஜராஜன் பெருந்தச்சன், ராஜராஜன் பெருந்தையான், ராஜராஜ பெருநாவிசன் என்பவை போன்ற பட்டங்களை அளித்துள்ளான். இதுபோன்று ஒவ்வொரு பக்கத்திலும் இடம்பெற்றிருக்கும் வரலாற்று தகவல்கள் தான் இந்த நூலின் பலம் என்றே குறிப்பிடலாம். இதே மாதிரி தமிழ் மண் சார்ந்த பண்பாட்டு ஆய்வு நூல்கள் வேறு என்னன்னு பார்த்தா அழகர் கோவில், தெய்வம் என்பதோர், பண்பாட்டு அசைவுகள், அறியப்படாத தமிழகம், இதையெல்லாம் குறிப்பிடலாம். இதெல்லாம் பேராசிரியர் தொ. பரமசிவன் எழுதின மற்ற ஆய்வு புத்தகங்கள், வாசகர்கள் தேடி படிக்க வேண்டிய முக்கியமான புத்தகங்கள்னு சொல்லலாம். இன்னொரு புத்தகம் த்ரீ சிக்ஸ்டி வீடியோவில் வேறொரு புத்தகத்தோட சந்திப்போம். முயற்சி குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. நம்ம noolagar சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் வணக்கம்.